அன்பை மட்டுமே அடைமழியாய் பொழிந்த அப்பாவை இழந்த தவிப்பு அண்ணன் தம்பியும் அழுது தீர்த்த இரவுகள் ஆயிரம் ஆயிரம் வந்து போன கனவுகள் நெஞ்சில் புதைந்திருக்கும் பல நூறு சோகங்கள் வழிகள் மறையும் இனி மாறும் நம்பிக்கை வையுங்கள் எதிர்கால அரசியலில் தனக்கான சாம்ராஜ்யத்தை இவர் உருவாக்குவார் என்னுயிர் தோழா எழுந்துவா தம்பி புகழ் பேச பறந்து வா கட்சியின் இளைஞரின் செயலாளர் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு தேர்தல அனைவருக்கும் வணக்கம் இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஆட் மேன் அவுட்டா இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கு ஏன்னா மாமாவும் சரி ப்ரொடியூசரா இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க அம்மாவும் சரி சின்ன வயசுல இருந்து லைக் சின்ன வயசா கல்யாணத்து ஆரம்பத்துல இருந்து அப்பாவோட ஒரு பல கதைகள் கேட்டிருக்காங்க எல்லாத்திலயும் இருந்து அரசியலுக்கு வந்தாங்க ஆனா நான் எந்த விஷயமும் இல்லாமல் கேப்டனை மட்டுமே பார்த்து ஒரு ரசிகராக கேப்டன் எப்படி எங்க அப்பாவை தாண்டி ஒரு ரசிகராக சின்ன வயசுல இருந்து அப்பாவை நான் பாத்துட்டு இருப்பேன் இந்த வாட்டி என்னை ஒரு சினிமா மேடைக்கு கூப்பிட்டு பேச வைக்கும்போது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கு ஷையா இருக்கு நீங்க நீங்க இருக்கணுமா நான் அப்படின்ட்டு எனக்கு இருக்கு இருந்தாலும் சண்முக பாண்டியன் ஒரு அண்ணன் இருக்கிறதுனால அப்பா எப்பயுமே சொல்லுவார் அண்ணன் தம்பி எப்பயும் ஒற்றுமையா இருக்கணும்ட்டு எங்க அப்பாவோட வார்த்தைக்கு மதித்து இன்னைக்கு வந்து என் தம்பிக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும்னு படம் இருந்து கதை கேட்கறதுல இருந்து நம்ம பார்த்திபன் சார் இருக்கட்டும் அன்பு சாரா இருக்கட்டும் எல்லாரும் வந்து கதை சொல்றதுல இருந்து நானும் தம்பியும் இந்த கதைகள் கேட்டிருக்கோம் உண்மையிலேயே ஒரு நல்ல படம் நல்ல கதை படைத்தலைவன் நிச்சயம் எல்லாரும் சொல்ற மாதிரி தமிழ் சினிமாவில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு படமாக படைத்தலைவன் இருக்கும் ஏன் இதை சொல்றேன்னா யாரு எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல எங்க என்ன சொல்லுவேன் எல்லா மேடையிலையும் அப்பாவோட ஃபர்ஸ்ட் ஃபேன் நான் தான் அப்படின்றதான் கேப்டன் பிரபாகர் அப்போ இருக்கும் இந்த விஜய் பிரபாகர் போறந்தேன் அதனால எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரசிகர் அப்பாவுக்கு நான் தான் சொல்லுவேன் அதே மாதிரி ஷம்முக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ரசிகராக நானா நான் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அவன் அவரு அவன் பண்ண சகாப்தமா இருக்கட்டும் மதுரை வீரனா இருக்கட்டும் இப்ப பண்ண படைத்தலைவனா இருக்கட்டும் நெக்ஸ்ட் வேற கொம்பு சீவியா இருக்கட்டும் எத்தனையோ படங்கள் பண்ணாலுமே அந்த சகாப்தம் படம் பண்ணும்போது மலேசியால ஒரு ஷூட்டிங் நடத்தின் ஷூட் பண்ணும்போது ஹண்ட்ரட் ஃபீட்ல இருந்து ஆக்ஷன் நாங்க கேப்டன் வந்து இல்ல டூப்லாம் போடலாமா என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு இவரு ஜம்ப் பண்ணிட்டான் மேல இருந்து எந்த பயமும் இல்லாம ஒரு பத்தொன்பது வயசு பயனா இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் இல்லாம அங்க இருந்து ஜம்ப் பண்ணிட்டாப்ல சோ அப்ப அப்பாக்கே வந்து பயம் வந்துருச்சு என்ன நீ பார்த்து கு குதிஷ்ட நான் டூ போடலாம் ஏதாச்சும் ரோப் கட்டலாம் நீ பாத்து தைரியமா குதிஷ்ட அப்படின்ற போது சம்மு சொன்ன கருப்பணையில படத்துல ஹெலிகாப்டர் நீங்க இல்லாம தொங்கிட்டு வந்தீங்கல்ல அது எங்களுக்காக பண்ணும்போது உங்க மாத நான் வரும்போது உங்களுக்காக நான் நூறு மா நூறு நூறு மாடியில குதிக்கிறது எனக்கு என்ன எனக்கு எந்த அச்சமும் இல்ல உங்களுக்குள்ள அதே ரத்தம் தான் எனக்குள்ளயும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சம்மு சொல்லும் போது உண்மையிலயே அந்த இடத்துல நான் வேந்து பார்த்தேன் அதே மாதிரி சதாப்தம் ஒவ்வொரு ஷாட்டுமே தம்பி எப்படிலாம் ஃபைட் பண்ணியிருக்கான்ட்டு எனக்கு தெரியும் கேப்டன் எங்கேயும் போல அவர் படத்துல நீங்க பாருங்க கேப்டன் திரையில தெரிவார் நம் மாமா சொன்ன மாதிரி படம் சதாப்தம் கார்த்திக் ராஜா சார் இசையமைச்சிருக்காரு இந்த படம் இசைஞானி இளையராஜா சார் இசையமைச்சிருக்காங்க நெக்ஸ்ட் கொம்பு சிவி யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காங்க கேப்டன் சொல்ல ஃபர்ஸ்ட் படம் எந்த மியூசிக் டைரக்டர் வேணா ராஜா சார் ஃபேமிலில இருந்தா ஒருத்தர் இசை அமைக்கணும் அப்படின்னு சொன்னால்தான் நீ கார்த்திக் ராஜா சார் இருந்தாரு இன்னைக்கு இசை ஞானி இளையராஜா சார் நெக்ஸ்ட் யுவன் சங்கர் ராஜா சார் இது ஒரு பிளஸ்டா நான் பாக்குறேன் ஏன்னா இளைய இளையராஜா சார் வந்து சத்ரியராக இருக்கட்டும் எத்தனையோ பிஜிஎம் கேப்டனுக்கு போட்டு இன்னைக்கும் நம்மளுக்கு அந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல் பார்க்கும்போது இன்னைக்கும் நம்மளுக்கு நிரம்பு முறுக்கி ஏறும் ஜிம்முக்கு போறப்ப அந்த சத்ரியன் பிஜிஎம் கேட்டு தான் இன்னைக்கும் நம்ம போவோம் அந்த மாதிரி எவர்கிரீன் சாங்ஸ் கொடுத்திருக்கார் இன்னைக்கு அடுத்த தலைமுறை அவரை சண்முக பாண்டியனுக்கு அவர் கொடுக்கறது வந்து எனக்கு ஒரு பிளஸ்டான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அதே மாதிரி இந்த மேடையில் இருக்கும் எல்லாருமே என்னோட சீனியர்ஸ் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல ஆனாலும் உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் தெரியுற சமூக சமூக பிளஸ் பண்றதுக்கப்புறம் எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முருகதாஸ் சார் வந்து நான் சின்ன வயசுல இருந்து ரமணா படத்துல இருந்து நான் பாத்துட்டு இருந்திருக்கேன் மொத முதல்ல கஜினி ஹிந்தி படம் லான்ச் ஆகும்போது ஆடியோ லான்ச் பண்ணிட்டு அந்த சீடியை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தார் அப்புறம் இரண்டு பேருமே கேப்டன் தரையில உட்காந்து அந்த படத்தை பாத்துட்டு இருந்தார் அப்ப இல்லையே அண்ணனும் தரையில உட்காந்து அந்த சாங்ஸ் எல்லாமே போட்டு கேட்டுட்டு இருக்கும் போது அந்த அனுபவம் எனக்கு இருக்கு பொன்ராம் சாரும் சசிகுமார் சாரும் இப்ப தற்சமயமா சம்முகோட படம் பண்றப்போ பழக ஆரம்பிச்சேன் உண்மையிலேயே எப்படி நீங்க எல்லாம் கேப்டன் சொல்றீங்களோ அதே மாதிரி நான் சசிகுமார் சார் மாதிரி நான் பாக்குறேன் ரொம்ப டவுன் டு எர்த்தா அவர் பழகிறதும் அவர் என்கிட்ட சில டாட் விஷயங்கள்லாம் என்கிட்ட பேசுறதும் அது மாதிரி பல விஷயங்கள் சசிகுமார் சார் நான் பார்த்துட்டு இருக்கேன் அதே மாதிரி நான் எந்த சமூ பொன் பொன்ராம் சார் பண்றதுக்கு கொம்பு சீவிக்கு போகும்போது கூட செட்ல பொன்ராம் சார் வந்து அவ்வளோ ஆக்டிவா அந்த ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தாரு போலீஸ் செட்டப்ல அங்க போய் பாக்குறப்ப எனக்கு ஒரு தனி மரியாதை கொடுத்து என்னையும் மறுபணைச்சு அந்த இடத்துல உட்கார வச்சு என்னையும் இப்படி பாருங்க தம்பி இப்படி நடிக்கிறார் இந்த ஷார்ட் இப்படி இருக்கு ஒவ்வொன்னுமே சொன்னாரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பயுமே நீங்க ஒவ்வொரு படமும் பாக்கும்போது ஒலிபதிவா சதீஷ் சார் வந்து சூப்பராக செஞ்சிருக்காரு அவருக்கும் நான் என்னோட விஷயம் நான் சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பார்த்திபன் கதை சொல்லிட்டு வரும்போது முத முதல்ல ஒரு நட்பை துணை முடிச்சுட்டு வந்து கதை சொல்றப்போ என்ன அதே வீட்லயும் சொன்னார் கேப்டன் பிரபாகர் டைட்டில் வச்சிருக்கேன் அது எக்ஸலன்ட் அது கேப்டன் பிளெஸிங்கான்னு தெரியல அது எங்களுக்கு வரும் நினைக்கிறேன் அந்த டைட்டில் ஃபியூச்சர்ல அதே அன்பு அண்ணா ஆரம்பத்துல இருந்து ஷம்மு ஒரு தம்பியாவே அவர் பார்த்துட்டு இருந்திருக்கு அவர் ஹீரோவா பார்க்கல அதே மாதிரி ஷம்மு அன்பு அண்ணனோட ஒரு பிரதரா தான் பழகிட்டு இருந்தாங்க எப்ப போன் போட்டாலும் சொல்லுங்க பிரதர் என்ன பிரதர் எந்த விஷயம் எப்போ வரணும் ஷார்ட்டுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இரண்டு பேருமே ஒரு பிரதர்லி ஃபீலிங்கா பேசிட்டு இருந்தாங்க அது ஒரு வெளிப்பாடு தான் அந்த ஃப்ரேம்ல உங்களுக்கு தெரியுது சம்மு எவ்வளவு உழைச்சிருக்காரோ அவர் சொல்றது ஒரு அண்ணன் போல சொல்றதுன்னு தம்பி அங்க கேட்டிருக்காரு அதே மாதிரி கஸ்தூரி ராஜா சார் அவர் இந்த படத்துல உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்காரு வீர வணங்க மண்ல இருந்து எனக்கு அவருக்கு தெரியும் அது கஸ்தூரி ராஜா அப்படின்ற பேர் எப்படின்னா திருப்பதியில ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் அப்ப வந்து அந்த பேர் என்ன கேட்டுட்டே இருக்கும் அந்த பேர் அங்க ஆழமா மனசுல பதிஞ்சிருச்சு பிறகு தனுஷாரும் செல்வராகவன் அண்ணனும் வரும்போது கஸ்தூரி ராஜாவோட அப்பா அப்படின்னு வரும்போது இன்னைக்கு அவரு சம்மு கூட நடிக்கிறப்போ அதுவும் ஒரு பெருமையான விஷயமா அதை நான் கருதுறேன் பைனலா ஹீரோயின் என்னை பிரபா அண்ணான் எனக்கு ஒண்ணு அவ்வளவு வயசு இல்ல நீங்களும் இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கீங்க கேப்டன் நீங்க பார்க்க ஆபீஸ் வரும்போது உங்களை நான் சந்திச்சேன் உங்களுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ் நீங்க பிரபா ப்ரோ இல்ல இந்த மாதிரி எல்லாரும் கூப்பிடுங்க இன்னும் அதனால எல்லாருக்குமே இந்த நேரத்துல நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கடைசியா கேப்டன் ஃபேன்ஸுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் அந்த கடைசியில அந்த கேப்டன் கண்ணு காமிக்க போது எனக்குல அழுக வந்துருச்சு ஆனா எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிச்ச முகத்தோட நிக்கிறேன் அரசியல் மேடையில சொன்னது தான் டிஎம்டி கே டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு அது ஒவ்வொரு இடத்தையும் நீங்க பாப்பீங்க வெறும் அரசியல் மேலே இந்த சினிமாலையும் டிஎம்டி கே டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுறா நீங்க சம்மு ஒரு பக்கம் வள வருவாப்புல நம்ம கட்சி ஒரு பக்கம் வளரும் நம்ம நம்ம நினைச்ச கொள்கைகள் ஒரு பக்கம் வளரும் கேப்டன் ரிப்பீட் போன பணிகள் எல்லாமே நம்ம ஒண்ணு விதாம செய்வோம் அது சினிமாவாக இருந்தாலும் சரி மக்கள் பணியாலும் சரி அரசியலாக இருந்தாலும் சரி அதனால எல்லாமே நாங்க இங்க நிக்கிறோம் இந்த இருக்கிறோம் எல்லாத்துக்குமே அது காரணம் எங்க அப்பா எங்க கேப்டன் மட்டும்தான் அவர் இல்லாத நேரத்தில் மக்களை அவர்கள் நீங்களும் பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் என்னோட தம்பி உங்களோட சண்முக பாண்டியனை நீங்க வளர்த்து விடணும் அரசியல் மேல முத முதல்ல கேப்டன் வந்து என்னை போ அப்படின்னு சொன்னாரு அப்ப வந்து என்னோட தொண்டர்களும் ரசிகரும் கூட இருக்க தைரியமா சொன்னாரு அதே மாதிரி இன்னைக்கு சினிமா உலகத்தை சண்முக பாண்டியன் வர மக்களும் பத்திரிகை நண்பர்களும் டெக்னீஷியன்ஸ் கூட இருக்க நம்பிக்கையில இன்னைக்கு சண்முக பாண்டியன் உங்களுக்கு முன்னாடி அங்க அமைச்சிருக்கோம் நாங்க எந்த பிலிம் எந்த ஷூட்டிங் நாங்களாம் வரமாட்டோம் உங்களை நம்பி அமைச்சிட்டோம் இனி அவர் உங்க ஹீரோ கேப்டன் எங்க சொத்து இல்ல பொது சொத்து அந்த பொது சொத்தோட வாரிசு சண்முக பாண்டியரும் உங்க சொத்து அதனால சண்முகபாலன் மிகப்பெரிய ஹீரோவாக்குறது எங்க ஆசையை தாண்டி கேப்டனோட ஆசை கேப்டனோட என்னமோ அது உங்களோட கிட்ட நான் சண்முகபான ஹீரோவா வரணும் நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை திரும்ப சொல்றேன் சண்முக மிகப்பெரிய ஹீரோவா வரணும் கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்கள் கடமை அதே மாதிரி எம் சி கவி கவிதா கவியா அவங்களுக்கும் இந்த எனக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க பல இடத்துல பல அவங்க ஸ்டார்ட் பண்ணும் போது நிறைய பேர் வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க பட் எனக்காக அவங்க நேரத்தை செலவு செஞ்சு எனக்காக ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தது அவங்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்